ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதம் 8ஆம் தேதி அன்று பிரதோஷமானது நடக்கிறதுக்கு இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல விஷயங்களை சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் உண்மையாலுமே உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய விஷயங்களா இல்லை தீமை தரக்கூடிய விஷயமா? தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன, மாற்றம் தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த சுக்கிர பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனசார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேவைக்கேற்ப பணம் அப்படிங்கிறது கையில் இருப்பதால் சிரமம் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். குடும்ப விஷயமா வெளியூர் பயணங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணுவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்குங்க. இது வரைக்கும் ஏற்பட்டு வந்த மருத்துவ செலவு அப்படிங்கிறது இந்த காலத்துக்கு மேலே குறையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் திருப்திகரமான போக்கே காணப்படும். வேறு வேலைக்கு செல்ல விருப்பம் உடையவங்க அதற்கான முயற்சியில் இப்பொழுது கண்டிப்பாக ஈடுபடுங்க. அதில் வந்து எந்த ஒரு தடையும் தாமதமும் இருக்காது. நீங்கள் என்னென்ன விஷயம் கிடைக்கணும், அதாவது வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த வேலை சார்ந்த விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் அளவில் வந்து லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்னும் சில பேருக்கு வந்து வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ரிஷபராசி பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கூடுதல் வேலை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 1, 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் வந்து 5, 9. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி இல்லாத வகையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய நம்பிக்கை வரக்கூடுங்க. தனஸ்தான குரு லாபஸ்தான சனி மன விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பாங்க. போக்குவரத்து, இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் தொழில்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு நிர்வாகத்தின் பாராட்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்க அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவார்கள். ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருக்கக்கூடியவங்க கணினி, மருத்துவ தயாரிப்பு நிறுவனங்கள் பங்குகளில் ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வேடிக்கை விளையாட்டுகளில் இருந்து விலகி பாடத்தில் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கைவலி, கால்வலி, மூட்டு வலி, ரத்த அழுத்தம், உடல் அசதி ஆகியவை ஏற்பட்டு விலகும். நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணைக்கு பரிசுகள் அளிப்பதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகங்கள்லாம் தரக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 12ல் இருந்த ராசிநாதன் சுக்கிரன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. மேலும் ராசியில் சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அமைவது அப்படிங்கிறது மிக சிறப்பான அமைப்பு அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதுவும் சொந்த ராசியில் ஆட்சி பலத்தோடு அமைவது அப்படிங்கிறது அற்புதமான காலகட்டமாக அந்த ரிஷப ராசிக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. எனவே இதனால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இருந்து வந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்க. நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் திட்டங்களை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்கள் ராசிநாதனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தானாகவே தேடி வரக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த விஷயத்தெல்லாம் பயன்படுத்திக்கோங்க, எதையும் நழுவ விட்டுறாதீங்க. கணவன் மனைவி உறவுல அன்பு கொண்டதாக இருக்கும். குருவும் சூரியனும் இணைந்து யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. இரண்டில் குரு இருப்பது பொருளாதாரத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பொதுவாகவே குரு பகவான் ராசிக்கு இரண்டாவது இடத்துல இருந்தால் நமக்கு யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இவர் வந்து இரண்டாவது இடத்துல இருந்து உங்களுடைய பொருளாதாரத்தை இன்னும் உயர்த்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. 10இல் சனி, ராகு போன்ற பாவ கிரகங்கள் இருப்பது தொழில புதிய உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த விஷயம் கூட உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்களும் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3இல் புதன் இருக்கிறாரு. இந்த மாதிரி 3ல் வந்து புதன் இருந்தால் அவர் என்ன விதமான விஷயம் நடத்தி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, சில நேரத்தில் வந்து ஒரு காரியத்தை செய்துவிட்டு இப்படி மாற்றி செய்திருக்கலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உருவாகும். அதாவது நீங்கள் வந்து ஒரு முயற்சியை கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சியை முடிச்சதுக்கப்புறம் அடைச்ச இப்படி பண்ணிட்டோமே, இதுக்கு பதிலாக இந்த விஷயத்தை இந்த மாதிரி பண்ணியிருந்தா சக்ஸஸ் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா, அந்த புத்தியை வந்து இந்த புதன் பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுப்பாரு. இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு முறைக்கு பலமுறை யோசிச்சு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினச்சது ஒன்றாவும் நடக்கிறது ஒன்றாவுமே இருக்கக்கூடும். மேலும் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக நீங்கள் வந்து பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும். பணியிடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து ரொம்ப கவனமாகவும் எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையாக கையாளுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது 2இல் சூரியனும் சுகஸ்தானத்தில் கேது செவ்வாயும் இணைந்து சனி ராகுவை பார்வையில் இருப்பதால் நல்ல அமைப்பு இந்த அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்களை செல்லும்போது கவனமாக செல்லுங்க. இரண்டாவது அது 4ஆம் வீடு அப்படிங்கிறதுனால சொத்து பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கோங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியை வணங்குங்க. மாற்றுத்திறனாளிக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக செய்யுங்க. இப்படி நம்ம முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு நம்ம ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு இரு மடங்கான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுக்கும் நல்ல பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லோருக்குமே அமையும். ஸோ உங்களால் முயன்ற அளவுக்கு நிறைய பேருக்கு உதவி பண்ணுங்கள். நல்ல பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதாவது பணம் அப்படிங்கிற பணம் சார்ந்த விஷயம் அதிகமாக இருக்கும். அந்தஸ்து உயரும். மனதிற்கினிய தகவல்கள் அப்படிங்கிறது வந்து சேருங்க. இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவு அதிகமாவதன் காரணமாக பண முடைவு ஏற்பட அதிகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கோங்க. நேர்மையும் கடின உழைப்பு மட்டுமே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுசரணையாக இருந்தாலும் கூட அவங்க கிட்ட பேசும்போது எச்சரிக்கையாக இருங்க. மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வருகையால் மனம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர்களோடு சேர்ந்து மகான்களின் தரிசனம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அப்படி இருந்தாலும் கூட அவர்களை சமாளிக்க சரிக்கட்ட சாதுர்த்தியமும் சாமர்த்தியமும் தேவைப்படும். உங்கள் மனதில் எழும் தொழில் தொடர்பான புதிய புதிய யோசனைகள் காரணமாக திறமையான நடவடிக்கைகள் மூலமாகவும் உங்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பை விட அதிக அளவு லாபம் அள்ளி தருங்க. வியாபாரத்தில் ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க பணியாட்களை அனுசரித்து செல்லுங்க. இன்னும் சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகளை தவிர்க்க முடியாததாக அமையக்கூடுங்க. மேலும் மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால் மகிழ்ச்சி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறன்பட எழுதி புகழ் பெறுவார்கள். போட்டி பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவர்களாக மாறுவாங்க. சினிமா, டிராமா, மால் என இளைஞர்களின் கனவு மையங்களில் பொழுது இனிமையாக கழியும். விற்பனை பிரதிநிதிகளின் வாக்குவன்மையால் பொருட்களின் விற்பனை சூடு பிடிக்கும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகளில் இறங்கி தொழிலை முன்னேற்றம் காண முயற்சி எடுப்பீங்க. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழ நேரிடும். லாபம் அதிகமாக பெற புதிய விற்பனை யுக்திகளை கையாளுவீங்க. மேலும் சுறுசுறுப்பற்ற நிலையில காரிய தடைகள் அப்படிங்கிறது வரக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஜூன் 8ஆம் தேதி பிரதோஷமானது நடக்கிறதுக்கு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் சில பல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள் உண்மையாலுமே மாற்றம் தரக்கூடிய விஷயமா, நன்மை தரக்கூடிய விஷயமா, இல்லை தீமை தரக்கூடிய விஷயமா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை அவர் உங்களுக்கு கூடிய விரைவில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.